வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மாந்தி தரும் நன்மைகள். மாந்தி இப்ப 12 ராசியிலையும் எங்க இருந்தா அவரு என்ன மாதிரி ஒரு செயல்பாட்டை நமக்கு செயல்படுத்துவார் அப்படிங்கிறது தான். ஏன்னா எப்பவுமே நாம இதை பொதுவாக சொல்றோம். ஆனா மாந்தி நிற்கும் பாவகத்திற்கு அந்த ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொள்கிறார், நிற்கும் நட்சத்திரத்தின் காரகத்துவத்தை செயல்பட செய்வார். அப்போ மாந்தி நிற்கும் பாவக ஆதிபத்தியத்தையும் நிற்கும் நட்சத்திரத்தின் காரகத்துவத்தையும் எடுத்துக்குவார். அப்போ இது 12 கட்டத்துல மாந்தி இருந்தா ஒரு ஒவ்வொரு பாயிண்ட் என்ன பண்ணுவார், என்ன நன்மையை தருவார் அப்படிங்கிறது. அப்போ மேசத்தில் மாந்தி இருந்தால், மேசங்கிறது மேசம் அப்படின்னு நம்ம சொல்றது தலை, மேசம்னு சொல்றது தலை. அப்போ மேசத்துல மாந்தி இருந்தால் நமக்கு என்ன பண்ணுவார்னா, நம்மளுடைய மரியாதையை எங்கேயாவது செயல்படுத்திக்கிட்டே இருப்பார். ஒரு மரியாதை கௌரவங்கிறத நமக்கு செயல்படுத்தக்கூடிய சக்தியை கொடுப்பார். ரிஷபத்தில் மாந்தி இருந்தால் சொல்லுவாங்களே, சிலையா இருந்தாலும் கலையா இருப்பாங்க அப்படின்னு, அந்த மாதிரி கலைத்தன்மையை கொடுப்பார். நல்ல ஒரு ஆள் பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்கக்கூடிய தன்மையையும், ஒரு கலைத்தன்மை, கருப்பா இருந்தாலும் கலையாகவும் சிகப்பா இருந்தாலும் சிலையா இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுப்பார். மிதுனத்தில் மாந்தி இருந்தால் அப்படின்னா எந்த மனசு உள்ளவங்க வந்தாலும் கண்டுபிடிக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருவார். எந்த விதத்துல உங்ககிட்ட பேசினாலும் அதை கிரகிக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருவார். கடகத்தில் மாந்தி இருந்தால், என்ன பண்ணுவாரு? நமக்கு சுகங்கள் அப்படின்னு தான். நாலாம் கடகம் காலச்சக்கரத்துக்கு சுக வீடு, தாய் வீடு, வண்டி வாகனம் அந்த மாதிரி அமைப்பு. அதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தியை கொடுப்பார். சிம்மத்தில் மாந்தி இருந்தால், சிம்மத்துல மாந்தி இருந்தால் என்ன பண்ணுவாரு? எவ்வளவு கோபமா இருக்கிறவங்க வந்தாலும் நம்ம கிட்ட கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிற மாதிரி பண்ணுவார். கோவப்படுபவரை கண்ட்ரோல் செய்யக்கூடிய சக்தி அந்த மாந்தி தருவார். கன்னியில் மாந்தி இருந்தால், என்ன சொல்லுவார்? எந்த ஒரு விஷயத்தையும் கடக்கக்கூடிய மன தைரியத்தை கொடுப்பார். கன்னியில் மாந்தி இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் கடக்கக்கூடிய மன தைரியத்தை கொடுப்பார். துலாமில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணுவார்? நமக்கு இங்க ரிஷபத்துக்கு சொன்னதுக்கு தகுந்தது மாதிரியே கருப்பா கலையா இருப்பாங்க, சிகப்பா சிலையா இருப்பாங்கன்னு சொன்ன மாதிரி அந்த அழகையும் அதை வழி நடத்தும் ஒரு சக்தியையும் கொடுப்பார். விருச்சிகத்தில் மாந்தி இருந்தால் பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். விருச்சிகத்தில் மாந்தி இருந்தால் பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். தனுசில் மாந்தி இருந்தால் ஆன்மீகத்தன்மையை அதிகரிப்பார். தனுசில் மாந்தி இருந்தால் ஆன்மீகத்தன்மையை அதிகரிப்பார். மகரத்தில் மாந்தி இருந்தால் நமக்கு போன ஜென்மத்துல கிடைக்க வேண்டிய புண்ணிய சக்தியை வாங்கி கொடுப்பார். புனர்ஜென்ம புண்ணிய சக்தின்னு சொல்லக்கூடிய சக்தியையும் நம்ம போன ஜென்மத்துல மீதி வச்சுட்டு வந்த அந்த நல்ல பலன்களுடைய சக்தியையும் நமக்கு வாங்கி கொடுப்பார். கும்பத்தில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணுவார்? நல்ல சக்தியான கூட்டணியை உருவாக்கி தருவார். கும்பத்தில் மாந்தி இருந்தால் சக்தியான கூட்டணியை உருவாக்கி தருவார். மீனத்தில் மாந்தி இருந்தால் கிடைக்கக்கூடிய சுகங்களை கிடைக்க செய்வதற்கான முயற்சிகளில் வெற்றி தருவார். கிடைக்கக்கூடிய சுகங்களில் கிடைக்கும் முயற்சிகளுக்கு வெற்றி தருவார். இந்த மாதிரி 12 ராசிகளிலும் மாந்தி இருந்தா பொதுவா இந்த பலனை செய்வார். ஆனா மாந்தி இந்த 12 கட்டத்துல எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ, எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்தையும் நட்சத்திர காரகத்துவத்தையும் செயல்படுத்துவார். அதே மாதிரி சனியுடைய அமைப்பையே மாந்திக்கு வச்சு நாம பார்த்து பலன் எடுக்கலாம். அப்படி பலன் எடுக்கும்போது அந்த பலன் நமக்கு வந்து தீர்க்கமா கிடைக்கிறது, அதாவது முழு பலனா கிடைக்குது. அப்போ இந்த விஷயத்த மாந்தி தரும் நன்மைகள்னு சொல்லி இந்த பதிவுல போட்டிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், தெரிஞ்சுக்கலாம். மாந்தி இருக்கக்கூடிய செயல்பாட்டையும் புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகளும் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். என்னோட வீடியோவில் எல்லாமே எல்லா விஷயங்களும் வர மாதிரி நம்ம ஒரு தகுதியான முறையில் சொல்லியிருப்பேன். அப்போது நீங்கள் என்னுடன் ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ள என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.